உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிஜே. நம்ம பொதுவாக நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வரோம், மீன்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த தொகுப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற முக்கியமான ஒரு மீன் பார்த்திங்கன்னா அது ஒரு ராட்சசன்னு சொல்லலாம். அது வந்து சுறா மீன் தான். சுறா மீனில் வந்து பல வகை இருக்குது. அந்த சுறா மீனை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் அந்த வீடியோவில். இது வந்து பொதுவாக வேகமாக நீந்தக்கூடிய ஒரு உயிரினம் சொல்கிறாங்க. இது பொதுவாக கூர்மையான பற்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து பன்னிரெண்டு நீளம் வரை வளரக்கூடியது. அதிகமான வளரக்கூடிய மீன் வந்து திமிங்கல சுறான்னு சொல்கிறாங்க. இதோட எலும்பு வளையக்கூடியதாகவும் இது அதிகமாக மோப்பத்திறன் கொண்டதாகவும் இதோட மொத்த எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பது வகை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நம்ம பொதுவாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே. பாய் உறவுகளே.